கனவே உன்னை வந்து சேர நான் இங்கு வரம் ஒன்று கேட்டேன். என் மரணம் நெருங்கிடும் போதும் உன் நினைவினில் வாழ்ந்திடுவேன்.
ரசிதா, மேனேஜர் எங்களை திட்டினாராமா?
திட்டலக்கா, ஏன் இன்னும் வரலன்னு கேட்டாரு, வேற ஒன்றும் சொல்லலை.
மேனேஜர் என்ன சொல்ல போகிறார் லட்சுமி? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார் மேனேஜர். ரொம்ப நல்ல மேனேஜர்ல அவர், அதனால் நம்மளை எதுவும் சொல்ல மாட்டார்.
கல்யாணி அக்கா, என்ன மேனேஜருக்கு ரொம்ப ஐஸ் வைக்கிறீங்க போல?
ஆமாம், என்னத்தை ஐஸ் வைக்க, பஸ்ஸு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதான் நாங்களும் வர லேட் ஆகி போச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
ம் அப்படியாக்கா, பத்து நிமிஷம் தானக்கா லேட் ஆச்சு, அதனால ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா.
ஒன்றும் சொல்லலைன்னா நல்ல இதயமா.
ஏண்டி ரசிதா, நேற்று நடந்த சரோசா விஷயம் என்னடியாச்சு? அது ஒரு விஷயமும் வெளியில வரல. உங்களுக்கு தெரியாதாக்கா? அது பெரிய பிரச்சனையாகி போச்சாங்க்கா.
ஆ, அப்படி என்னடி நடந்துச்சு? எனக்கு எதுவும் தெரியாது. நேற்று என் மகன் சென்னையிலேருந்து வந்துட்டாண்டி, அதான் நான் சீக்கிரமாக வீட்டுக்கு போயிட்டேன்டி. அதான் ஒரு விஷயமும் தெரியல நமக்கு.
அப்படியாக்கா, சென்னையிலேருந்து உங்க மையன் வந்திருக்காரா? நல்லா இருக்காரா உங்க மையன்? சரி சரிக்கா.
நல்லா இருக்காண்டி மகன், சென்னையில் வேலை பார்க்குறேன்ல, லீவுக்கு வந்திருக்கான், போயிடுவான் ஊருக்கு. அப்புறம் என்னாச்சுடி? அவ விஷயத்த முதல்ல சொல்லு, சரோசா விஷயத்த.
சரோசாக்கா, மகன் வந்து சண்டை போட்டான்ல, அது அவங்களோட சின்ன மகனா. அட்டுவம்பட்டியில சொத்து வாங்கினாங்களா சரோசாக்கா. அப்ப பெரிய மையனுக்கு ஒரு வீட்டை கொடுத்துருப்பாங்க போல. அந்த வீட்டை பெரிய மையனுக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு சின்ன மையன் வந்து எனக்கு வேணும் சொத்து அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சண்டை போட்டுட்டு இருக்காரு. இப்போ இதான் விஷயம், சொத்து பிரச்சனை போயிட்டு இருக்குக்கா.
ஆமாண்டி, பெரிய மையனுக்கு கொடுத்தா சின்ன மையனுக்கும் கொடுக்கணும்ல, அவனுக்கும் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் தேவைப்படும்ல. கொடுத்தா ரெண்டு பேத்துக்கு ஒரே மாதிரி கொடுக்கணும்.
ஆமாக்கா, அது கரெக்டு தான். பெரிய மையனுக்கு கொடுத்தா சின்ன மையனுக்கும் கொடுத்தே ஆகணும். ஆனா இப்போ என்ன பிரச்சனைனா, சின்ன மையனுக்கு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க சொத்து. அதை இவன் என்ன செஞ்சிருக்கான், குடிச்சே அழிச்சிருக்கான் அந்த சொத்தை ஃபுல்லா. அதனாலவே இப்போ சின்ன மையனுக்கு கொடுக்க வேணாம், அவனுக்கு பின்னாடி பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு இப்போ அதை அவங்களுக்கு கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் சரோசக்கா அதை அப்படியே வச்சிருந்துருக்காங்க, பொண்டாட்டி பிள்ளைங்க பேர்ல எழுதலான்னு.
இப்ப அதை கேட்டுதான்க்கா இவன் சண்டை போட்டுட்டே கிடைக்கான். என்ன செய்ய போறாங்களோ தெரியல. சும்மாவாக்கா சொன்னாங்க குடி குடிய கெடுக்கும்னு, அது மாதிரிதான்க்கா போயிட்டு இருக்கு இவங்க இவன் வாழ்க்கை.
அப்படியாடி, பாரு இவன் எப்படி இருந்திருக்கானே, குடிச்சே சொத்தை அழிச்சிருக்கானே. அவன் ஒரு ஜான் வயிற்றுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக கூலி வேலை பார்த்து அன்னாடு பொழுது போகிறதே பெரிய விஷயமா இருக்கு. இவங்க அசால்ட்டாக சொத்தை சேர்த்து வச்சு சொத்தை அழிச்சு குடிச்சு அழிச்சிருக்கானே, இவெல்லாம் என்ன மனுஷன்?
ஆமாக்கா, இப்ப அதே பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை. சொத்து பிரச்சனை அவங்க குடும்பத்துக்குள்ள. அது இப்ப முடிஞ்சிருச்சு போல, அந்த அக்கா வேலைக்கு வந்துருச்சு.
லட்சுமி அக்கா, உங்களை மேடம் கூப்பிடுறாங்க, ஆபீஸ் ரூம்ல இருக்காங்க, வருவீங்களா? போங்க.
இதை போகிறேன் சார். கல்யாணிக்கா, ரசிதா மேடம் கூப்பிட்ருக்காங்க, போயிட்டு வந்துடுறேன், பார்த்துக்கோங்க.
ஆ சரிக்கா.
சரி லட்சுமி. டி ரசிதா, என்னடி மேடம் பொழுதன்னைக்கும் லட்சுமிகிட்ட மட்டும் தனியாக பேசுகிறாங்க வைக்கிறாங்க, நம்மளும் இதே கம்பெனியில் தாண்டி வேலை செய்கிறோம்.
என்னமோக்கா தெரியலக்கா.
ஏண்டி ரசிதா, இந்த லட்சுமி இருக்காள, இவ வீட்டு பக்கத்தில் போனதுக்கு அப்புறம் தாண்டி ஒரு விஷயமே எனக்கு தெரிஞ்சிச்சு.
என்ன விஷயம்க்கா?
இவளுக்கு மூணு பிள்ளைங்களாம் இல்லையாண்டி, ரெண்டே பிள்ளைங்க தானா. இந்த ஊருக்கு வரும்போது ரெண்டு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு தான் வந்தாளாம். இவ மூத்த பிள்ளைன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காள அந்த கயலு, அந்த கயலு பிள்ளை வந்து அவ வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் தாண்டி ஆகுதான். ஆனா இவ மூணு பிள்ளை மூணு பிள்ளைன்னு எல்லார்கிட்டையும் சொல்றா. என்ன விஷயம்னு தெரியல.
ஆ அப்படியாக்கா? இது இத்தனை நாள் நம்ம கிட்ட இதை பத்திலாம் சொல்லவே இல்லையேக்கா. பிள்ளைங்களை பத்தியே அவ்வளோ பேசவே மாட்டாங்க. பேசினாதான் நம்மளுக்கு இதெல்லாம் தெரிய போகுது, இந்த விஷயம் இந்த விஷயம்னு.
ஆமாண்டி, அவளுக்கு இந்த ஊர்ல வரும்போது தனியாக தான் வந்தாளாம். புருஷனா வரவே இல்லையா, இது நாள் வரைக்கும் வரவே இல்லையாண்டி. அதுவும் என்ன விஷயம்னு தெரியல.
ஆ அப்படியாக்கா? நம்ம கிட்டலாம் ஒண்ணுமே சொல்லவே மாட்டாங்க. மூணு பிள்ளைங்கன்னு சொன்னாங்க. நமக்கு என்னக்கா தெரிய போகுது? நீங்க வீட்டு பக்கத்துல இப்ப குடி போகவும் இந்த விஷயம்லாம் தெரியுது, இல்லாட்டி நமக்கு எங்கக்கா தெரிய போகுது?
ஆமாண்டி, இப்போ நான் இப்போ தானே அவள் வீட்டு பக்கத்தில் போனேன். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்க, ரெண்டு பிள்ளைங்க தான், மூணா மூணு பிள்ளைங்க இல்லை, ஊருக்கு வந்தப்ப ரெண்டு பிள்ளைங்க கையை பிடிச்சிட்டு வந்தா, ரெண்டு பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னு தெரியலை. அப்போ அந்த ரெண்டு பிள்ளைங்களுமே இவ பிள்ளைங்களா என்னன்றது இன்னும் தெரியலடி. அதை பற்றிலாம் நமக்கு என்னன்னு தெரியாது.
ஆ அப்படியாக்கா? உங்களுக்குனாலும் இவ்வளோ தெரிஞ்சிருக்கு பாருங்க. ஆனா எனக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாதுக்கா. ஏன்னா எனக்கெல்லாம் யாரு கதையும் பேசுறதுக்கே பிடிக்காதுக்கா. அதனாலே எனக்கு எதுவுமே தெரியறது இல்லக்கா.
ஆமாண்டி ரசிதா, நானும் அப்படித்தேன். எனக்கு யார் கதையும் பேச பிடிக்கும், எனக்கு யார் கதையும் பேச பிடிக்காது. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பேன். பார்த்துக்க, எந்த பிரச்சனையும் வம்பு தும்புக்கெல்லாம் நானும் போகிறதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் எனக்கு பிடிக்காதுடி ரசிதா.
ஆ அப்படியாக்கா, எனக்கும் தான்க்கா.
ரசீதாக்கா, வெளியே ஸ்டாஃப் நோட் இருக்கும், எடுத்துட்டு வாங்கக்கா.
சரிங்க சார். கல்யாணக்கா இருங்க, நான் எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறேன், பாத்துக்கோங்க.
சரிம்மா ரசிதா. பாட்டியோ
என்னடி கருவாச்சி சொல்லுடி.
போறாளே ரசிதா, அவ கதை தெரியுமா பாட்டி உனக்கு?
எனக்கு எப்படி தெரியும்? பரட்ட ஊர்க்கதை பேச உனக்கு தானடி தெரியும் கருவாச்சி.
கிழவிக்கு திமிர பத்தியா?
சொல்லுடி பரட்ட, என்னடி விஷயம் என்கிட்ட சொல்லுடி. அடியே அடியே பரட்ட சொல்லுடி கருவாச்சி, என்னடி என்கிட்ட சொல்ல வந்த? ஊர்க்கதை எவ்வளவு பேசிக்கிட்டே உட்கார்ந்துருக்க, சொல்லுடி என்னடி?
இவ்வளோ பேசுறாளே இந்த ரசிதா, இவ்வளோ தூக்கி போட்டு மிதிப்பானா அவ புருஷன். அன்னையிலேருந்து இப்ப வரைக்கும் பைத்தியமா தான் சுத்துறாளா இவ.
ரசிதா, நீ பைத்தியமாடி, உனக்கு சொல்றாடி இவ, நீ பைத்தியமாடி நீ.
அடியே கிழவி, அவளை போட்டு கொடுத்துட்டாளே போட்டு கொடுத்துட்டாளே, அவளுக்கு ஆப்பு வச்சுட்டாளே. கிழவி வாயை மூடி திருடி.
அடியே பரட்ட, நீ என்னடி கலவின்னு சொல்ற? நீ தாண்டி பரட்ட கருவாச்சி, போடி. அடியே பரட்ட, தூக்கி போட்டு உன்னை மொத்துற மொத்துல நீ யார பத்தியும் பேசக்கூடாது. அவளை பேசி இவளை பேசி கடைசியில என்னைய வாடி பேசுற நீ? நான் என்னை பார்த்தா இந்த பைத்தியக்காரி மாதிரியா தெரியுது? பரட்ட, இந்த வரண்டி உனக்கு ஆப்பு வைக்க.
அடியே கிழவி தூக்கி எறிஞ்சிட்டாளே. அடியே கிழவி, என்னை இடுப்பை உடைச்சிட்டாளுகளே, ஆட்கால் பந்தாடுறாளுகளே, இடுப்பை போச்சே.
யார்கிட்ட?
மேடம் வரலாமா? வா லட்சுமி. என்ன லட்சுமி, எப்படி இருக்க? பிள்ளைங்களா எப்படி இருக்காங்க? உங்கள் புண்ணியத்தில் நல்லா இருக்கா மேடம். இதுக்கு மேலே என்ன வேணும்? கயலு அவ வாழ்க்கையை பற்றி எதுவும் சொன்னாலா அதுக்கப்புறம்? இல்லை மேடம், அந்த விஷயத்தவே அவள் பேசவே விடமாட்றா. நம்ம பேச போனாலே அவள் வந்து அதை தடுத்து நிப்பாட்டிடுறா மேடம். அதனாலே அவள்கிட்ட எதுவும் பேசுறது இல்லை. சரிம்மா. ஆனால் கயலு நல்ல புத்திசாலியான பிள்ளைம்மா. நமக்கு கம்பெனி போயிரும் நினச்சிருந்தோம். ஆனால் நமக்கு எப்படியோ பெரிய ஆர்டரை பிடிச்சி கொடுத்துட்டால அவளுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம்மா. ஆனால் அதுக்கு அவள் எதுவுமே வேணான்னு சொல்லிட்டா. அதான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதுக்காக அப்படியே விட்டுற முடியாதுல்லம்மா.
கயல் உங்கள்கிட்ட இருந்து எதுவும் எதிர்பார்க்கல சார். எங்களுக்கு அடையாளம் கொடுத்ததே பெரிய விஷயமா நினைக்கிறா. நானும் அப்படிதான் சார் நினைக்கிறேன்.
சரிம்மா, நாங்க பண்ணதெல்லாம் பெரிய விஷயமே இல்லைம்மா.
நாங்க பண்ணது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைம்மா. கயலு எங்களுடைய சாம்ராஜ்யத்தையே திருப்பி கொடுத்துட்டாமா. அவ இல்லாட்டி இந்த கம்பெனி எல்லாமே எங்களுக்கு போயிருக்குமா. அவளாலதே இப்போ நிலைச்சு நிற்குன்னா அவளாலதே.
ஆமாம் லட்சுமி, அவர் சொல்றது கரெக்டு. எங்களுக்கு அவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்கா கயலு. இப்போ எதுக்குமா அதெல்லாம் நினச்சிக்கிட்டு, நமக்கு தான் எல்லாமே கிடைச்சிருச்சுல. சரிதான் லட்சுமி, ஆனால் இப்போ நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அந்த முடிவுக்கு நீ கயலு பிள்ளைங்க எல்லாம் கட்டுப்பட்டே ஆகணும். நாங்கள் சொல்கிறத கேட்டே ஆகணும்.